ஸாண்டி வந்து நிறைய சமூகநலன் செய்யறாங்க, குழந்தைகளோட கல்விக்கு உதவுறாங்க.
ம்ஹ்ம்.
இந்த மாதிரி நிறைய அறச்செயல், அப்புறம் சட்டம், இது ரெண்டும் மோதுது. இதில் எது வந்து உங்களுக்கு முக்கியம்னு தோணுது?
சரி, நிறைய குழந்தைகள் வந்து இந்த ஊர்ல ஃபோர்டீன் டு எயிட்டீன் ஒரு காலத்துல, அதாவது ஒபாமா கேர் வரத்துக்கு முன்னாடி டிராப் அவுட்லாம் ஆகும்போது அவங்க வந்து ஒரு டாக்குமெண்ட்லேருந்து விலகி போயிடுறாங்க. ஏன்னா அப்போல்லாம் ஹெல்த் கேர் இன்சூரன்ஸ் வந்து அந்த குழந்தைகள் எயிட்டீனுக்கு அப்புறம் அப்பா அம்மா எல்லாம் வச்சுக்க முடியாது ஹெல்த் கேர்ல. அதெல்லாம் ஒபாமா கேர் வந்ததுக்கு அப்புறம் தான் முடிஞ்சுது. தேர்ட்டி ஒன் இயர்ஸ் வரைக்கும் பேரண்ட் இன்சூரன்ஸ்ல இருக்க முடியும்னு. இங்க இருக்கிற எத்தனை இந்தியன்ஸ்க்கு வந்து இந்த ட்ரக் கோர்ட், ஜுவனைல் கோர்ட், அதுல போற குழந்தைகள்லாம் என்ன ஆறாங்க, எப்படி ஆறாங்க அப்படிங்கறதெல்லாம் தெரியாது. அந்த மாதிரியான திட்டங்கள்ல எல்லாம் நான் வந்து ஸாண்டி கூட ரொம்ப க்ளோஸா ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அவங்க வந்து நிறைய அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முன்னெடுத்து அவங்களுக்கு படிப்பு அது இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிற அறச்செயல்கள்லாம் என்னதான் செய்தாலும் கூட ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயம் தான் இது வந்து மிகப்பெரிய சட்டவிரோதமான செயல்லாம் கிடையாது.
ம்.
அதிகாரத்துல இருக்கிறவங்களே அதே சட்டவிரோதமான செயல் செய்யும் போது ஈஸியா வந்து தப்பிச்சுட்டு போயிடுறாங்க. இது வந்து கான்ஸ்டிடியூஷன்ல இல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு. ஸோ நான் அந்த அரசியலுக்குள்ள போக விரும்பல. ஆனா இவங்க ஒரு சின்ன சட்டவிரோதமான செயல், ஓகே நீங்க டெக்ஸ்ட் பண்ணிட்டு டிரைவ் பண்ண முடியாது, தப்பு அப்படின்னு சொல்லும்போது அதை மக்களுக்கு பாடமா எடுத்து சொல்லி கொடுக்கணும்னு ஒரு கவர்னர் விரும்புறாரு. ஸோ என்னதான் ரூல் போட்டாலும் நீங்க டெக்ஸ்ட் பண்ணி டிரைவ் பண்ணக்கூடாது, டெக்ஸ்ட் பண்ணி டிரைவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாலும் அதுக்கு ஒரு மிகப்பெரிய தண்டனையா ஒண்ணு கொடுத்தாதான் மக்கள் திருந்துவாங்கன்னு ஒரு கவர்னர் அதை வந்து ஒரு மாதிரி வழக்கா நடத்தணும் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து மிகப்பெரிய தண்டனையா அது வருது. ஸோ அது வந்து சட்டவிரோதமா அதை பார்க்குறாங்க. அப்படியான ஒரு வழக்குல அவங்க மாட்டிக்கிறாங்க. அவங்க மாட்டிக்கும் போது அவங்க ஏற்கனவே அந்த சமுதாயத்துக்கு நல்லா தெரிஞ்சவங்களா இருந்தாலும் அந்த ஒரு தப்பு பண்ணும்போது அது பெருசா இருந்து, மேலும் அந்த தப்பு பண்ணும்போது அதனால பாதிக்கப்படுற ஒரு சின்ன விபத்துல ரெண்டு உயிர் போயிடுது. அதுவும் ஒரு சின்ன குழந்தை. இந்த ஊர்ல குழந்தைகளுடைய உயிர் வந்து ரொம்ப விலை மதிக்க முடியாத உயிரா பார்ப்பாங்க. அப்படிங்கிறதுனால ஒரு உயிர் அப்படிங்கிறதுனாலையும் ஒரு சின்ன ஒரு வளர்ந்து வர விஞ்ஞானி அப்படிங்கிறதுனாலையும் அதை பார்க்கும்போது அது ஒரு சென்டிமெண்டலா பெரிய விஷயம் ஆயிடுது. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து தண்டனை.
ம்.
சாதாரணமா அதுக்கு இன்னும் நிறைய தண்டனை கிடைச்சிருக்கும். பட் அவங்க வந்து ஒரு சமூக நலனுக்காக நிறைய வேலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால அது அஞ்சு வருஷமா குறையுது.
ஓகே. ம்.